அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். இன்று நாம் மயிலாடி என்ற ஊர். இந்த மயிலாடி எங்கே இருக்கிறேன் என்றால் நாகர்கோயில் அருகே இந்த மயிலாடி சிசேந்திரபுரம், அந்த மயிலாடி என்று சொல்லக்கூடிய இடத்தில் இருக்கிறது. இங்கே நாங்கள் புதிதாக சுவாமி கல் சுவாமி செய்வதற்காக வந்தோம். இதில் எப்படி நாம் இவர்கள் உருவாக்குகிறார்கள் என்று பார்ப்பதற்காக இந்த வீடியோவானது எடுக்கப்பட்டது. முதலில் பெரிய பாறைகளை தனித்தனியாக ராஜச கொண்டு நமக்கு என்ன தேவைப்படுகிறதோ அந்த தேவைக்கு தக்கன அளவெடுத்து கட் பண்ணி அதில் படம் வரைந்து, கல்லில் படம் வரைந்து அதில் கல்லில் செதுக்குகிறார்கள். செதுக்கி முடிந்த பின்பு நமது ஆலயத்தில் என்ன சுவாமி இருக்கிறதோ அந்த சுவாமியை அந்த இடத்தில் தத்ரூபமாக கல் சிலையாக அமைக்கப்படக்கூடிய விஷயம். இந்த கல் சிலையானது அமைக்கப்பட்டு ஆலயத்திற்கு வந்த பின் மூன்று வாசங்களை கொண்டு அதற்கு பின் கும்பாபிஷேகமானது நடைபெறுகிறது. மூன்று வாசங்கள், ஒன்று தானிய வாசம், இரண்டு ஜலவாசம், மூன்று சயனவாசம் என்று சொல்லக்கூடிய அந்த சயனவாசங்களை முடிந்து கும்பாபிஷேகமாக நடைபெற்று சுவாமியுடைய கண்கள் திறக்கப்பட்டு உயிரானது கொடுக்கப்படக்கூடிய, உயிர் என்றால் நம்மளோட நேத்திரன் ஜீவன் என்று சொல்லக்கூடிய உயிரானது கொடுக்கப்படுகிறது. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது இந்த மயிலாடியில் உள்ள இந்த சபதி பெயரை நான் கீழே பதிவிட்டிருக்கின்றேன். இப்போ நாங்கள் வந்துள்ள காரணம், எங்களுடைய கோயிலில் இப்படி ஒரு சிலையை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று சொன்னவுடன் உடனே அவர்கள் செயல்பட்டு எங்களுக்காக செய்யப்படக்கூடிய ஒரு கல் சிலை எப்படி இருக்கும் என்று பார்க்கும் பொழுது சுவாமியானவர் பெருமாள். இந்த பெருமாள் கண்ணாடி வடிவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெருமாளாக இருக்கிறது. அந்த கண்ணாடி வடிவத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆதி காலத்திலே ஆதி ஆதியாக இருக்கக்கூடிய அவர்கள் தோண்டப்பட்ட ஒரு பெருமாள் சிலையாக இருந்தது. அது பிம்மப்பட்டு போனதால் நாங்கள் இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறது எங்களுடைய சிலை. நாங்கள் சொன்ன சிலையை சபதி அடித்து கொண்டிருக்கின்றார். ஆதி ஆதியாக நாங்கள் பழந்து போன இதை பழுதடைந்ததனால் புதிதாக அதே போல் செய்ய வேண்டும் என்பதற்காக செய்தோம். அதில் எப்படி என்றால், இப்படி பார்த்து கொண்டிருக்கிறது கண்ணாடி போல் இருக்கக்கூடிய சிலை, அருகில் இருக்கக்கூடிய சங்கர நாராயணர் என்று சொல்லக்கூடிய சங்கர நாராயணனுடைய சிலை. இந்த இரு சிலைகளையும் சபதி அடித்துள்ளார்.
ஆதி ஆதியாக இருக்கக்கூடிய எங்களை கண்கலங்காமல் வைத்து காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக இந்த சிலையானது அடிக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். கல்லில் பெரிய ராஜச கொண்டு இந்த பெரிய பாறையை கொண்டு தனித்தனியாக கட் பண்ணி புதிதாக கல் சிலை அமைக்கப்படக்கூடிய இடமானது இந்த மயிலாடியில் இருக்கக்கூடிய இந்த கல் சபதியான இடம். அது மட்டுமல்ல, நமக்கு தேவையான கல்லில் என்னென்ன வேண்டும், தூண் வேண்டும், கஜலட்சுமி படம் வேண்டும் என்று சொல்லக்கூடிய அம்சங்களை அனைத்தையும் இந்த கல் சிலை சபதி அடித்து கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அதில் நிறைய கற்கள் இருக்கிறது. இங்கே இவர்கள் கல் வந்து என்னவென்றால் நாகர்கோவில் சைடில் இருக்கக்கூடிய கல்லை பதமாக்கி செய்கிறார்கள். ஆலயத்தை நாம் உருவாக்குகிறோம், ஆலயத்திலே உள்ள சுவாமிகளை நாம் வணங்குகிறோம். அந்த சுவாமி வந்து நீ கல்லா என்று கேட்கும் பொழுது நான் கல்லில்லை கடவுள் என்று சொல்லக்கூடிய அம்சத்தில் அந்த வடிவத்தை நாம் பார்க்கும் பொழுது நாம் மெய் சிரித்து போகக்கூடிய அமைப்புகளை இந்த இடமானது அமைந்துள்ளது. வாழ்க்கையில் எல்லோரும் எல்லாம் இன்புற்றிருப்பதற்கு இறைவன் அருள் வேண்டும். அந்த இறை அருள் பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவனை பிரார்த்தனை செய்ய வேண்டும். அந்த பிரார்த்தனையின் முதல் அங்கமாக இருக்கக்கூடிய இடமானது இந்த அமைப்பு. எல்லாம் எல்லோருக்கும் கிடைத்தால் இறைவன் என்பவன் எல்லோத்துக்கும் அருள் புரியக்கூடிய ஒரு தன்மை உண்டு. நாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் கல் சிலையானது அமைக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த கல் சிலையை நாம் கண்கூடாக இந்த சபதி நமக்கு அனுமதி கொடுத்ததனால் போட்டோ எடுக்க வாய்ப்பு கிடைத்தது. மீண்டும் ஒரு முறை நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம். ஹரிகர.